ஆண்டவரும் இரட்சகருமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணை இல்லாத விலையேற பெற்ற நல்ல நாமத்தினால் உங்கள் யாவரையும் ஜீவ பாதை எழுப்புதல் ஊழியத்தின் சார்பாக வாழ்த்தி வரவேற்கிறேன். என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் இயேசு கொடுப்பதற்கு ஆண்டவர் பிரியமுள்ள கர்த்தராயிருக்கிறார். உடைய வாழ்க்கையில ஐயோ, நான் வடிக்கிற கண்ணீருக்கும், நான் படுகிற வேதனைக்கும், நான் படுகிற துன்பத்துக்கும், என்னுடைய துக்கத்துக்கும் கவலைக்கும் என்ன பதில் உண்டு? யார் எனக்கு உதவி செய்வார்? என்னை தேற்றுவார் யார்? என்னை ஆற்றுவார் யார் என்று ஏங்கி தவித்து கொண்டிருக்கிற, கலங்கி கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் நீங்கள் கடந்து வருகிற பொழுது உங்களுடைய வருத்தங்களை அவர் மாற்றி போடுகிறவராயிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடை கற்களையும் அவர் புரட்டி போட வல்லவராயிருக்கிறார். வேதனையோடு உங்களுடைய இருதயத்தில் என்னென்ன கவலைகள் உண்டோ அந்த கவலைகளை அவர் மாற்ற இதோ உங்களுக்கு அறைகூவல் விடுகிறார். மகனே, மகளே, நீ எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், எந்த விதமான இக்கட்டில் இருந்தாலும், என்னிடத்தில் வா மகனே, என்னிடத்தில் வா மகனே, மகளே, நான் உனக்கு சமாதானத்தை கொடுப்பேன், நான் உனக்கு விடுதலையை கொடுப்பேன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு நாளும் ஆவலாயிருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து முதலாவது எல்லா மக்களையும் நேசிக்கிறார். அவர் ஜாதி, மதம், இனம், மொழி, நிறம் என்று பாராமல் எல்லா மக்களையும், மனுக்குலம் முழுவதையும் அவர் நேசிக்கிறார். இயேசு கிறிஸ்து எல்லா மனு மக்களையும் அளவில்லாமல் நேசிக்கிறார். ஏனென்று சொன்னால், மனுமக்களுக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே தன்னை தியாகம் பண்ணினார். அவருடைய வாழ்க்கை நமக்காக தியாகம் செய்யப்பட்டது. அவர் தன்னையே தியாகம் செய்து தன் ஜீவனையை கொடுத்து வேத வாக்கியத்தின்படி அவர் மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார். ஸ்தோத்திரம். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த கால வேளையிலே, இந்த பகல்கால வேளையிலே, நீங்கள் எந்த நேரத்திலே, அது இரவானாலும் பகலானாலும், சாயங்காலமானாலும் மத்தியானமானாலும் அதிகாலை வேளானாலும் எந்த சூழ்நிலையில் இருந்து இந்த வார்த்தையை கேட்டாலும் சரி, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்க விரும்புகிறார், ஆறுதலை கொடுக்க விரும்புகிறார், உங்களை சுகப்படுத்த விரும்புகிறார். இயேசு கிறிஸ்து நிச்சயமாய் வியாதியை குணமாக்குவார், நோய்களை குணமாக்குவார், கர்ப்பத்தின் கனிகளை கொடுப்பார். ஸ்தோத்திரம். திருமண தடைகளை நீக்குவார், வீடு வாசல்களை ஏற்படுத்தி தருவார், இழந்து போன ஆசீர்வாதங்களை மறுபடியும் அவர் மீட்டு தருவார். நாம் உண்மை உள்ளவர்களாக, பரிசுத்தம் உள்ளவர்களாக, பயம் பக்தி உள்ளவர்களாக இயேசுவை நாடி தேடி வருகிற வேளையிலே அந்த இயேசு உங்களை விடுதலையாக்க வல்லவராயிருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து உங்களை தூக்கிவிட வல்லவராயிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கை ஒருவேளை முடங்கி கிடக்கலாம், அர்த்தமற்றதா இருக்கலாம். ஐயோ, என் வாழ்க்கை முடிந்து விட்டது, இனி ஒன்றுமே இல்லை என்று கூட நீங்கள் முடிவு கட்டியிருக்கலாம். ஒருவேளை மற்றவர்கள் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, சாதிக்க முடியாது என்று சொல்லி உங்களை ஓரங்கட்டி இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒதுக்கப்பட்ட நிலையிலே, வெறுக்கப்பட்ட நிலையிலே அநேகரால், உறவுகளால், பெற்றோரால், பிள்ளைகளால், கணவரால், மனைவியால், இப்படி நண்பர்களால் ஒருவேளை நீங்கள் மறக்கப்பட்டவர்களாய், ஒதுக்கப்பட்டவர்களாய், வெறுக்கப்பட்டவர்களாய் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்களை வெறுக்கவில்லை. இயேசு கிறிஸ்து உங்களை மறக்கவும் மாட்டார். அவர் உங்களை நினைக்கிறார், உங்களை நேசிக்கிறார். ஆதலால் தான் சொல்றார், இயேசு கிறிஸ்து நல்ல வார்த்தை சொல்லுகிறார், மகனே மகளே, வருத்தப்படாதே, என்னிடத்தில் வா, நான் உனக்கு இளைப்பாறுதல், சமாதானத்தை தருவேன், சந்தோஷத்தை தருவேன் என்றார். சுகத்தை தர அவர் விரும்புகிறார். அவர் உங்களை குணமாக்க விரும்புகிறார். எந்த காரியமானாலும், எந்த கட்டுகளா இருந்தாலும் அந்த கட்டுகளை அவர் அவிழ்க்க விரும்புகிறார். நிச்சயமாய் உங்களுடைய எவ்விதமான கட்டுகளாய் இருந்தாலும் அந்த கட்டுகளை உங்களுக்கு அவர் அவிழ்த்து விட ஸ்தோத்திர விரும்புகிறார். நிச்சயமாய் கட்டுகளை அவிழ்த்து விடுவார். எந்த விதமான நுகத்தடியை நீங்கள் சுமந்தாலும் அந்த நுகத்தை இயேசு கிறிஸ்து நிச்சயமாய் முறித்து போடுவார். பொருளாதார நெருக்கடிகளை மாற்றி போடுவார். நல்ல வேலை வாய்ப்பினை கர்த்தர் கொடுப்பார். நீங்கள் விரும்புகிற காரியத்தை அவர் நிறைவேற்றுவதற்கு அவர் ஆவலாயிருக்கிறார். அந்த இயேசுவை நோக்கி நீங்கள் ஓடி வாருங்கள். அந்த இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள். அந்த இயேசுவை முழுமையாய் பற்றி கொள்ளுங்கள். அநேக நேரங்களில் உறவுகளால் ஏமாற்றப்பட்டிருக்கலாம், நண்பர்களால் ஏமாற்றப்பட்டிருக்கலாம். ஸ்தோத்திரம். ஒருவேளை இனி என்னால் முடியாது, நம்மளால் முடியாது என்று ஒரு தீர்மானம் எடுத்திருக்கலாம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய விரும்புகிறார். உங்க வாழ்க்கையில உங்களுக்கு அற்புதம் செய்ய இயேசு விரும்புகிறார். நிச்சயமாய் அவர் அற்புதம் செய்வார். உங்களுடைய கஷ்டங்கள் மாறும். உங்கள் கண்ணீரை ஒருவேளை இந்த உலகம் கவனிக்காமல் இருக்கலாம்.
இந்த உலகம் உங்களுடைய கண்ணீரை அற்பமாக எண்ணலாம், நினைவு கூறாமல் இருக்கலாம். ஆனால் இயேசு உங்கள் கண்ணீரை அறிந்திருக்கிறார். இயேசு உங்கள் கண்ணீரை நிச்சயமாய் விசாரிப்பார். இயேசு கிறிஸ்து உங்கள் கண்ணீரை நிச்சயமாய் துடைப்பார். உங்களுடைய வேண்டுதல் கேட்கப்படும், உங்களுடைய ஜெபம் கேட்கப்படும், உங்களுடைய விண்ணப்பம் கேட்கப்படும், உங்களுடைய எதிர்பார்ப்பை அவர் நிறைவேற்றுவார். நிச்சயமாக வியாதிகளிலிருந்து, நோயிலிருந்து, பிசாசின் பிடியிலிருந்து, பள்ளி சூனிய கட்டுகளிலிருந்து இயேசு கிறிஸ்து முழு குடும்பத்தையும் உங்களையும் விடுவிப்பார். நிச்சயமாக விடுவிப்பார். பயப்படாதங்க. எந்த மரண கண்ணிகளாய் இருந்தாலும் அந்த மரண கண்ணிகளை இயேசு முறியடித்து போடுவார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் ஸ்தோத்திரம் நீக்கி சுத்திகரிக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒருவேளை எப்பேற்பட்ட பாவியாயிருந்தாலும் அந்த பாவியையும் இயேசு நேசிக்கிறார். இயேசு எல்லா பாவிகளையும் நேசிக்கிறார். எல்லா பாவிகளையும் பரிசுத்தமாக்க விரும்புகிறார். எல்லா மக்களையும் அவர் ஆசீர்வதிக்க அவர் விருப்பமுள்ள ஒரு நல்ல தேவன். நிச்சயமாகவே அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஐயோ, காலம் கடந்து விட்டது, காலம் சென்று விட்டது, இனி எனக்கு வழி இல்லை, இனி எனக்கு வாய்ப்பு இல்லை, எனக்கு உதவுவார் இல்லை, எனக்கு கொடுப்பார் இல்லை என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கலாம், ஏங்கி கொண்டிருக்கலாம். இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களுக்கு ஒரு வழியை திறப்பார் நிச்சயமாக. ஸ்தோத்திரம். நீங்கள் வேலை செய்தாலும் சரி, சும்மா இருந்தாலும் சரி, ஸ்தோத்திரம், ஒருவேளை ஊழியம் செய்திருந்தாலும் சரி, ஊழியத்தில் போய் சோர்ந்து போயிருந்தாலும் சரி, ஐயோ ஊழியம் இல்லை, ஆத்துமாக்கள் இல்லை, சபை இல்லை ஓ என்று சொல்லி கலங்கி போயிருக்கலாம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு உங்களுக்கு நிச்சயமாய் அற்புதங்களை செய்வார். இயேசு உங்களை ஒருபோது கைவிடவே மாட்டார். உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாய் நல்லது நடக்கும். நன்மையான காரியங்களை அவர் செய்வார். ஆண்டவர் ஒரு அற்புதம் நிச்சயமாய் செய்வார். தீர்க்க தரிசனமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் சொல்லுகிறேன், இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த காரியம் தேடி வரும். உங்கள் காரியத்தை அவர் வாய்க்கச் செய்வார். தடைகளை நீக்கி போடுவார். ஓ ஸ்தோத்திரம். ஆண்டவர் ஜெயத்தை தருவார். உங்களை ஜெயமுள்ள பிள்ளைகளாய் மாற்றுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீடிய வாழ்வை கொடுப்பார். மரண பயத்தை விலக்கி போடுவார். புத்தி பேதலிப்பை கர்த்தர் நீக்கி போடுவார். மனநிலையை சீர்படுத்துவார். ஓ கர்த்தர் சுகமாக்க வல்லவர். இயேசு சுகப்படுத்துகிறார். இயேசு சுகப்படுத்த வல்லவராய் இருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளை, ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றுமல்ல. அவர் உங்களுடைய எல்லா காரியங்களை ஆசீர்வதிப்பார். எல்லா தேவைகளை ஆசீர்வதிப்பார். உங்க எந்த வகையில எந்த சூழ்நிலை கண்ணீரை வடித்து கொண்டிருந்தாலும், ஐயோ இனி கண்ணீர் வடிப்பதற்கு என் கண்களில் கண்ணீர் இல்லை என்று சொல்லி அன்பு ஸ்தோத்திர சோர்ந்து போயிருக்கலாம், தளர்ந்து போயிருக்கலாம், மனமுடைந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இயேசு உங்களை கைவிடவே மாட்டார். இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன்னு சொன்ன இயேசு உங்களை நிச்சயமாய் சீக்கிரமாய் தேடி வருவார். அவரை நீங்கள் அண்டி பற்றி கொள்ளுங்க, வண்டி கொள்ளுங்க, அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. இயேசு மாத்திரம் எனக்கு போதும், இயேசு மாத்திரம் எனக்கு போதும்.
என் கூப்பிடுதலை கேட்க ஒருவர் இருக்கிறார், எனக்கு ஆலோசனை சொல்ல ஒருவர் இருக்கிறார், என்னை வழிநடத்த ஒருவர் இருக்கிறார், அவர்தான் இயேசு என்று உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. அவரை நம்புங்க, அவரை விசுவாசிங்க, அவரை இயேசு கிறிஸ்துவை உறுதியாய் பிடித்து கொள்ளுங்க, அவரை பின்பற்றுங்க, அவரை பின்பற்றுங்க. அவருடைய வழிகளை உறுதியாய் பின்பற்றினால் அவர் உங்களை ஆசீர்வதிப்பார், அவர் உங்களை சுகமாக்குவார், அவர் உங்களை விடுதலையாக்குவார், அவர் உங்கள் கட்டுகளை அறுத்து போடுவார். உங்களுடைய எல்லா காரியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்து உங்களை விடுதலையாக்கி உங்களை நிச்சயமாய் நடத்துவார். அற்புத அடையாளங்கள் நிச்சயமாக நடக்கும், நிச்சயமாகவே நல்லது நடக்கும், நிச்சயமாகவே அற்புதம் செய்வார், நிச்சயமாக சுகப்படுத்துவார், நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார், நிச்சயமாய் உங்களை பெருக பண்ணுவார். தேவ பிள்ளைகளை ஸ்தோத்திரம். இயேசு கண்ணீரை துடைப்பார், இயேசு உங்கள் கவலை மாற்றுவார், இயேசு உங்கள் வியாதிகளை புறந்தள்ளுவார், அப்புறப்படுத்தி போடுவார். உங்களை புறம்பே தள்ளாமல் உங்கள் வியாதிகளை உங்களை விட்டு புறம்பே தள்ளி போடுவார். ஓ, உங்கள் கஷ்டங்கள் மாறும், உங்கள் வறுமை மாறும், உங்களுடைய தரித்திரத்தை மாற்றி போடுகிறார் இயேசு. உங்கள் வறுமை இயேசு மாற்றி போடுகிறார். உன் வருமானத்தை இயேசு ஆசீர்வதிக்கிறார். உன் வியாபாரத்தை கர்த்தர் இயேசு ஆசீர்வதிக்கிறார். உன் தொழிலை இயேசு ஆசீர்வதிக்கிறார். உன் படிப்பிலே மேன்மையை கர்த்தர் தருவார். ஓ ஸ்தோத்திரா. ஞாபக சக்தி இல்லை, புரிந்து கொள்ளுதல் தன்மை இல்லை என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற தேவ பிள்ளையை கர்த்தர் உனக்கு ஞானத்தை தருவார். கர்த்தரே உனக்கு நல்ல அறிவை தருவார். கர்த்தர் விடுதலையாக்குவார். என்னால் மீள முடியவில்லை, என்னால் விட முடியவில்லை, ஓ இந்த பாவத்தை என்னால் முடியவில்லை, மீட்க இந்த பாவத்திலிருந்து என்னால் மீள முடியவில்லை, என்னால் இந்த விட முடியவில்லை என்று கலங்கி கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எல்லா பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்தோ, எல்லா வியாதியிலிருந்து, கட்டுகளிலிருந்தோ உங்களை விடுதலையாக்க வல்லவராய் இருக்கிறார். இதோ உங்களை விடுதலையாக்கி கொண்டிருக்கிறார். அவருடைய அன்பு கரம் உங்களை தொட்டு சுகமாக்கி கொண்டிருக்கிறது. அவருடைய அன்பு கரம் உங்களை பலப்படுத்தி கொண்டிருக்கிறது. அவருடைய அன்பு கரம் உங்களை திடப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஒரு காவாலவ ரீமாலவ ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுது ஒரு கட்டுகள் அவிழ்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இயேசுவின் நாமத்தினால் என் அன்பு தேவ பிள்ளையே, இதோ ஒரு கரம் உன்னை தொட்டு உன் கண்ணீரை துடைத்துக் கொண்டிருக்கிறது. உன் சிரசில் அவருடைய கரம் இறங்கி கொண்டிருக்கிறது. உன் கண்ணீர் துடைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. உன் வியாதி உன்னை விட்டு மறைந்து கொண்டிருக்கிறது. ஓ ஸ்தோத்திரா. கேன்சர் கட்டிகளை அவர் பிடுங்கி போட வல்லவராயிருக்கிறார். இதோ கேன்சர் வைரசுகள் அழிந்து கொண்டிருக்கிறது. ஓ ஸ்தோத்திர. நீர் கட்டிகள் அவிழ்ந்து நீங்கி கொண்டிருக்கிறது. ஓ ரிக்காபாலபா தைராய்டு கட்டிகள் மறைந்து கொண்டிருக்கிறது. ஓ கொழுப்பு கட்டிகள் மறைந்து கொண்டிருக்கிறது. ரிக்காபாலபா ஸ்தோத்திர. சோர்வுகளை கர்த்தர் நீக்கிக் கொண்டிருக்கிறார். இயேசுவின் சோர்வுகளை நீக்கிக் கொண்டிருக்கிறார். இயேசுவனை சுகமாக்கி கொண்டிருக்கிறார். இயேசுவனை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். மகனை பெற்றுக்கொள், பெற்றுக்கொள், பெற்றுக்கொள் மகனே. கர்த்தருடைய நாமத்தை விசுவாசி, இயேசுவை நீ விசுவாசி, இயேசுவை நீ நம்பு. கர்த்தர் உன்னை விடுதலையாக்குகிறார். கர்த்தர் உன்னை சுகமாக்குகிறார். கர்த்தர் உனக்கு ஒரு இளைப்பாறுதலை கொடுக்கிறார்.
கர்த்தர் உன்னை விடுதலையாக்குகிறார். இயேசு கிறிஸ்து உன்னை விடுதலையாக்குகிறார். பரிசுத்த ஆவியானவர் உன்னை பலப்படுத்துகிறார். பரிசுத்த ஆவியிலே உன்னை கர்த்தர் நிரப்ப வல்லவராயிருக்கிறார். உன் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. கர்த்தர் உன் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துகிறார். உன் எதிராளிகளுக்கு முன்பாக உன் தலை நிமிரப் போகிறது. உன் தலையை கர்த்தர் உயர்த்த போகிறார். நீ வாளாக்காமல் தலையாக்கப்பட போகிறாய். நீ கீழாகாமல் மேலாக போகிறாய். உன்னை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். கர்த்தர் உன்னை சுகமாக்க போகிறார். கர்த்தர் உன்னை விடுதலையாக்க போகிறார். ஈ காபாலாபா ரீபாலாபா ஸ்தோத்திரம். என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கிறார், ஆசீர்வதிக்கிறார். கவலைப்படாதே, கவலைப்படாதே. உன் கவலையை மறந்து இயேசுவை நோக்கிப்பார். உன் கவலையை வருத்தத்தை மறந்து உன் பாடுகளை மறந்து இயேசுவை நோக்கிப்பார். அவர் நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாயிருக்கேன்னு சொன்னவர். இதோ நான் உனக்கு இளைப்பாறுதல் சொல்வேன். வருத்தப்படுகிறவர்கள் யாவர் என்னிடத்தில் வாருங்கள் சொன்னார். தாகமுள்ளவர்கள் யாவர் என்னிடத்தில் வாருங்கள் ஓ என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, வருத்தத்தோடு தாகத்தோடு ஏக்கத்தோடு தவிப்போடு இருக்கிற தேவ பிள்ளைகளே, இயேசுவினிடத்தில் வாருங்கள். இயேசு உங்களுடைய தவிப்பை மாற்றுவார், உங்கள் வருத்தத்தை மாற்றுவார், உங்கள் கவலையை மாற்றுவார், உங்கள் துக்கத்தை நீக்கி சந்தோஷத்தை தருவார். என் அன்பு தேவ பிள்ளைகளை, நிச்சயமாய் கர்த்தர் அற்புதம் செய்வார். உங்க ஊழியத்துல, உங்க குடும்பத்துல, உங்க வேலையில, உங்க வருமானத்துல, உங்களுடைய சுகத்துல, ஆரோக்கியத்துல நிச்சயமாய் இயேசு அற்புதம் செய்வார். இயேசு கிறிஸ்து கைவிடவே மாட்டார். இயேசு கிறிஸ்து கைவிடவே மாட்டார். தேவ பிள்ளைகளை, யாரு கைவிட்டாலும், யாரு மறந்தாலும் வெறுத்தாலும் இயேசு உங்களை கைவிடவும் மாட்டார், உங்களை மறக்கவும் மாட்டார், உங்களை வெறுக்கவும் மாட்டார். சதா காலங்களில் இயேசு கிறிஸ்து உங்க கூடவே இருக்கிறார். ஒருபோது அவர் கைவிட மாட்டார். ஒருவேளை கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிறோம் என்று நீங்கள் நினைக்கலாம், ஆனாலும் இயேசு உங்களை கைவிட மாட்டார். இன்றைக்கு இருக்கிற நிலைமையை கண்டு முடிவு கட்டாதங்க. இப்ப இருக்கிற சூழ்நிலை நினைத்து நீங்க வருந்தாதங்க. இப்ப இருக்கிற சூழ்நிலை நிமித்தமாய் இதுதான் முடிவு என்று தீர்மானிக்காதங்க. இயேசு எல்லாவற்றையும் மாற்ற வல்லவர். இயேசு உங்களை உயர்த்த வல்லவர். இயேசு உங்களை ஆசீர்வதிக்க வல்லவர். இதோ உங்களுக்கு நீடிய வாழ்வு, நீடிய ஆயுசு கர்த்தர் தர வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் நல்ல சுகத்தை கொடுப்பார். திருமண தடைகளை நீக்கப்படுவார். குழந்தை பாக்கியங்களை கொடுப்பார். நிச்சயமாக வேலை வாய்ப்புகளை கொடுப்பார். தொழில் வருமானத்தை ஆசீர்வதிப்பார். வியாதியை விலக்கப்படுவார். நோய்களை குணமாக்குவார். மரண கண்ணிகள், மரண பயம் இப்பொழுதே முறிக்கப்படுகிறது இயேசுவின் நாமத்தினாலே. என் அன்பு தேவ பிள்ளைகளை, சோர்ந்து போகாதங்க. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் இயேசப்பா சொல்லியிருக்காங்க. அவர்கிட்ட வாங்க, அவர் உங்களை கைவிட மாட்டார். அவர்கிட்ட வாங்க, அவங்க உங்களை சுகமாக்குவார். இயேசுவின் இடத்துல வாங்க, உங்களை குணமாக்குவார். இயேசுவின் இடத்துல வாங்க, அவர் உங்களை சுகமாக்குவார். இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்க, அவர் உங்களை நல்ல வாழ வைப்பார். நிச்சயமாய் அற்புதம் நடக்கும். வீடை கட்டி தருவார், இழந்து போதை மீட்டு தருவார். கவலைப்படாதங்க. யார் வேணாலும் ஏமாத்தி உங்களை வஞ்சித்திருக்கலாம். நீங்க எல்லாத்தையும் இழந்து தெருவில் நின்றிருக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனுடைய யோபு அவளை எல்லாவற்றையும் இழந்து நடு ரோட்டில் வந்தான். ஆனாலும் ஆண்டவர் அவனை கைவிடவில்லை.
எப்படி எல்லாவற்றையும் இழந்ததை 2 மடங்கு கொடுத்து உயர்த்தினாரோ அதே இயேசு கிறிஸ்து உங்களை உயர்த்த வல்லவர். யோபை 2 மடங்கு கொடுத்து ஆசீர்வதித்து உயர்த்தின கர்த்தர், வாழ வைத்த கர்த்தர் உங்களையோ 2 மடங்கு கொடுத்து ஆசீர்வதித்து உங்களை உயர்த்தி வாழ வைக்க வல்லவர். ஒன்றுக்கும் கவலைப்படாதுங்க, ஒன்றுக்கும் கவலைப்படாதுங்க. ஓ, பிள்ளைகளை குறித்து, கணவரை குறித்து, மனைவியை குறித்து, பெற்றோரை குறித்து, உடன்பிறப்புகளை குறித்து கவலைப்படாதங்க. ஏசு கைவிட மாட்டார், ஏசு கைவிட மாட்டார். ஏசு உயர்த்துவார், ஏசு விடுதலையாக்குவார், ஏசு சுகமாக்குவார், ஏசு வாழ வைப்பார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, சோர்ந்து போகாதுங்க. நிச்சயமாக ஆண்டவர் இந்த வார்த்தைகளின்படி உங்களுக்கு அற்புதம் செய்வார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நான் மறுபடியும் உங்களை வாழ்த்துவதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். ஜீவ பாதை எழுப்புதல் ஊழியத்தின் சார்பாக இதோ கர்த்தருடைய அடிமை நான் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நிச்சயமாய் உங்கள் கண்ணீர் துடைக்கப்படும், உங்கள் கவலை மாறும், உங்கள் வருத்தம் மாறும், உங்கள் எல்லை விரிவாக்கப்படும், உங்கள் எல்லைகள் பெருகும். ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். எல்லை இல்லாதபடிக்கு உங்களை ஆசீர்வதிப்பார். நிரம்பி வழிய சக்கதாய் உங்களை ஆசீர்வதிப்பார். கைவிடவே மாட்டார். வறுமை, தரித்திரம், வெறுமை, கடன் எல்லாவற்றிலிருந்து கர்த்தர் விடுதலை தருவார். எல்லா கடனிலிருந்து கஷ்டப்படுகிற மக்களை கர்த்தர் கடனிலிருந்து விடுதலை ஆக்குவார். கடன் அடைக்க வழி செய்வார். உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்கள், பணம், பொருளாதாரம், இடம், பொன்பொருள் எல்லாவற்றையும் கர்த்தர் மீட்டு தருவார். நிச்சயமாக மறுபடியும் புதுப்பித்து தருவார். கவலைப்படாதுங்க தெய்வ பிள்ளைகளை, கவலைப்படாதுங்க. இயேசு கைவிடவே மாட்டார். இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்வார். இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அற்புதம் செய்வார், உதவி செய்வார். அவர் ஒருபோது ஒருபோது கைவிட மாட்டார். அவர் உங்க கூடவே இருக்கிறார். திடன் கொள்ளுங்கள், தைரியமாயிருங்க, சந்தோஷமாயிருங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை மீண்டுமாக நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். உங்களுக்காக தொடர்ந்து நாங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய அற்புதங்களை செய்வார். நீங்களும் எங்கள் ஜீவ பாதை எழுப்புதல் ஊழியத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இயேசுவை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். வாருங்கள், நாம் எல்லோரும் இயேசுவை ஆராதிப்போம். வாருங்கள், இயேசுவின் ராஜ்யத்தை எழுந்து கட்டுவோம். அவர் பெரிய காரியங்களை சபை பாகுபாடு இல்லாமல், மேட்டிமை இல்லாமல், ஏற்ற தாழ்வு இல்லாமல், ஓ ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவினுடைய பிள்ளைகள் என்ற ஒற்றுமையோடு நம்ம செயல்பட்டு ஆண்டவர் ராஜ்யத்தை கட்டி எழுப்புவோம். ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொள்வோம். நல்ல கர்த்தரை மகிமையோடு ஆராதிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நிச்சயமாய் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் நிச்சயமா உங்க வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். கர்த்தர் கைவிடவே மாட்டார். உங்களை வெறுமையாய் கர்த்தர் அனுப்பவே மாட்டார். வெறுமையாய் அனுப்ப மாட்டார். தெரிந்து கொண்டவர், அழைத்தவர், முன்குறித்தவர், உங்களை போ என்று சொன்னவர், உங்களை வா என்று அழைத்தவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். நிச்சயமாய் பெரிய காரியங்களை செய்வார். சோர்ந்து போகாதுங்க, வருத்தப்படாதுங்க. ஆண்டவரை நோக்கி பாருங்க. ஒரு சமாதானம், இளைப்பாறுதல், சந்தோஷம், சமாதானம், மகிழ்ச்சி, சுகம், ஆரோக்கியம், பாதுகாப்பு, ஆசீர்வாதம் நிச்சயமாய் உண்டு. ஆண்டவரை இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.